இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேச ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மேச ராசி அன்பர்கள் வேட்டைக்கு வந்து தயாராகுங்கள். உங்கள் ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். எந்த காரியத்தையும் நீங்கள் வந்து தைரியமாக முயற்சி செய்யலாம். வேலைக்கு, தொழிலுக்கு, குடும்பத்திற்கு, எந்த காரியத்திற்கும் நீங்கள் முயற்சி செய்யும்போது உடனுக்குடன் வெற்றியை செவ்வாய் பகவான் வந்து கொடுக்க போகிறார். மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். மேச ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். உங்கள் உழைப்பு, உங்கள் ஆரோக்கியம் மேச ராசி என்பவர்கள் உங்களிடமே உள்ளது. முதல் ராசியாக மேச ராசி இருக்கும்போது செவ்வாயினுடைய காரகத்துவம் வந்து போராளி, குடும்பத்தை காப்பது, நாட்டை காப்பது, தன்னுடைய சுக தேவைக்கு அப்பாற்பட்டு பொது சேவை செய்வது மேச ராசியினுடைய செயல்பாடு. உங்களுடைய ஆசாபாசங்கள் உங்கள் ஆழ் மனதில் புதைந்து கிடக்கும். எவ்வளவோ ஆசைகள். மேச ராசி அன்பர்கள் ராசிநாதனே எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்து ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி வம்பு வழக்கு சட்ட சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கும்போது நிலபுல சொத்துக்கள் வழியில் நீங்கள் வந்து பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும். வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, பூர்வீக சொத்துக்களில் அண்டை அயலான் பக்கத்து காட்டுகளிடம் இந்த செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது பகை விரோதங்களை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். பெரும்பாலும் வந்து மேச ராசி அன்பர்கள் சொத்து மூலம் நீங்கள் வந்து பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் பார்க்கும்போது ஒம்பது நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் வந்து காலபுருஷனுக்கு ஒன்று எட்டாம் வீட்டிற்கு அதிபதி.
செவ்வாயினுடைய காரகத்துவம் போராளி, வேட்டைக்காரன், பூமி நிலம் சகோதரக்காரன், இரத்தக்காரகன், பெண்களுக்கு வந்து கலத்தரக்காரகன், தைரியக்காரகன், ரெண்டில் ஒன்று நீயா நானா மோதி பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய். சண்டை போடக்கூடிய கிரகம், வீரக்கிரகம், பற்கள் எலும்பு இரத்தம், யூனிஃபார்ம் வேலையாய் குறிக்கக்கூடியவர். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், போக்குவரத்து தொழிலாளர்கள், யூனிஃபார்ம் வேலையை குறிக்கக்கூடியவர். விவசாயம், பூஞ்செடி, கம்பி வேலி, செம்மண் பூமி, வாக்குவாதம், எதிர்வாதம், விடாமுயற்சி செய்து வெற்றியா தோல்வியா அப்படின்னு இரண்டையும் சந்திக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். மேச ராசியின் அதிபதி செவ்வாயாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து கோபம்தான் முதல் எதிரியாக இருக்கும். பெரும்பாலும் கோபப்படுவதை நீங்கள் தவிர்த்தாலே உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சாத்தியமாகும். ஏன்னா காலபுருஷனுக்கு நீங்கள் தான் முதல் ராசியில் பிறந்திருக்கிறீர்கள். எல்லாமே உண்டு. நிலபுல சொத்துக்கள், ஆடு மாடு கால்நடை, உங்களுக்கு வந்து அனைத்து வசதி வாய்ப்புகளுமே தாத்தா வழியிலிருந்து உங்களுக்கு உண்டு. இதை வந்து மேசராசி என்பர்கள் வளர வளர உங்களுடைய முன் கோபம், அவசரத்தனத்தால் சுற்றி இருப்பவர்களிடம் பகை, போட்டி, விரோதம் வந்துடுது. எல்லாமே வந்து பொறாமக்காரர்களாக மாறிவிடுகிறார்கள். செய்வனை வைக்கிறது, குடியை கெடுக்கிறது, இந்த மாதிரியான கெட்ட சக்திகளை வந்து உங்களை நாடி வந்து விடுகிறது. கடந்த நாற்பத்தி ஆறு நாட்களாக இரண்டாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் வந்து மேச ராசிக்கு செவ்வாய் குரு கூட்டணி நன்மை அளிக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு வந்து நேசமடைகிறார், செவ்வாய் வந்து உச்சமடைகிறார். இந்த நேச கிரகமும் உச்ச கிரகமும் ஒரு வீட்டில் கூட்டணி சேரும்போது நன்மையை விட தீமைகளே அதிகம் நடக்கும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எட்டாம் வீட்டை பாரி செய்து கொண்டிருக்கும் போது கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, வண்டி வாகனத்தில் போக்குவரத்தில் வந்து கீழே விழுந்து கை காலில் இரத்த காயங்கள், இந்த மாதிரிலாம் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது உங்கள் வாக்கால், உங்கள் பேச்சால் மற்றவர்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் நிம்மதி குறைபாடெலாம் ஏற்பட்டு இருந்திருக்கும். ஜென்ம ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் மேச ராசி அன்பர்கள் தைரியமாக எந்த காரியத்தையும் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு வந்து செல்வம் செல்வாக்கு உயரும், உடல் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும், மருத்துவ செலவுகள் குறையும், உடல் தேகம் வந்து பொலிவு பெறும்.
வேலையில் இருக்கக்கூடியவர்கள் தனியார் துறையோ அரசு துறையிலேயோ வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அதிகார பதவி வந்து கிடைக்கப் போகிறது. மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. கையில் காசு இருந்துச்சுன்னா வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், பழைய வீட்டை வந்து புதுப்பிக்கலாம். அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் மேசராசி என்பர்கள் இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். கையில் பணம் இருந்துச்சுன்னா தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். ஒரு ரெண்டு பவுனோ அஞ்சு பவுனோ பத்து பவுனோ நகை ஆபரணம் எடுத்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஆறாம் வீட்டை பார்வை செய்கிறார். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் உள்ளவர்கள் அது சொத்துக்கள் வழியிலோ அல்லது உங்கள் தனிப்பட்ட முறையிலோ பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடமோ வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் உள்ளவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். பழைய பாக்கி பழைய கடன் இருந்தால் அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து பண வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா கடனை அடைத்து விடலாம். பண வரத்து உண்டு, கடன் கட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிரிகள் பகையாளி தொல்லை நீங்கும். கடனை வந்து கட்டி முடித்து விடலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வீடு, மனை, நிலம், ரியல் எஸ்டேட் வந்து கொடி கட்டி பறக்கலாம். விவசாயிகளுக்கு மிக மிக சிறப்பு. மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வருமானம் பெறலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தேடுற வேலை நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும். வேலையில் வந்து ஒரு நிறைவு மேசராசி என்பதற்கு உண்டு. உங்கள் உழைப்பு வந்து பன்மடங்கு லாபங்களை கொடுக்கும். உங்களுடைய சுய முயற்சி, சுய உழைப்பு, சுய சம்பாத்தியத்தின் மூலம் புதிய வீடோ வண்டியோ வாகனமோ நிலபல சொத்துக்களோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேச ராசி அன்பர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மேல் விழுகிறது. பாக்கியாதிபதி இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது பண பற்றாக்குறை இருக்காது, பண வரத்து உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஒன்பதாவது வீட்டு மேல் விழும்போது திருமண தோஷம் நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கும். பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும், திருமணம் உடனே நடக்கும். சகல பாக்கியங்களையும் செவ்வாய் பகவான் வந்து கொடுக்க போகிறார். பாக்கியாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பத்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. இதுவரை விவசாயத்தில் அரையும் குறையுமான வெள்ளம் வந்துட்டு இருந்துச்சுன்னா அடுத்த ஐம்பத்தி எட்டு நாட்கள் நீ நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வெள்ளாமல் செழித்து வளரும், நல்ல மகசூலை கொடுக்கும்.
தொழிற்ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது தொழில் வேலை நன்றாகவே இருக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி நன்றாக இருக்கும். பெரும்பாலும் வந்து மேசராசி என்பவர்களுக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலம் சேமிப்புகளை உயர்த்தி கொள்ளலாம். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை கட்டிக்காமல் விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தம்பி தங்கைகளிடம் மட்டும் மேச ராசி என்பவர்கள் சற்று விட்டு பிடிப்பது, அனுசரித்து செல்வது நல்லது. மற்றபடி மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது, உங்கள் கை ஓங்கி நிற்கிறது. தைரியமாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு தன லாபங்களை வாரி வழங்கப் போகிறது. இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் வந்து மேச ராசி என்பவர்களுக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பார். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் சுப விரய செலவுகள் உண்டு. திருமணம், வீடு, நிலம், வண்டி, வாகனம் இப்படி வந்து உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு சுப விரய செலவுகளை குருபகவான் கொடுப்பார். இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் போது பணம் வந்து இல்லங்காமல் வரும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேச ராசி அன்பர்கள் சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கோச்சார கிரக நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. தைரியமாக எந்த ஒரு காரியங்களையும் முயற்சி செய்யலாம். அந்த முயற்சிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றியை கொடுக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.